கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் இரங்கும்படி காத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகள், போராட்டங்களின் மத்தியிலே நமக்கு இறங்கும்படி, இறங்கி நமக்கு உதவி செய்யும்படி கர்த்தர் ஆயத்தமுள்ள தேவனா இருக்கிறார். அவர் காத்திருக்கிற தேவனா இருக்கிறார். நாம் அவரை நோக்கி பார்க்கும்போது, அவரை நோக்கி நாம் கூப்பிடும் போது, நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் ஆயத்தமுள்ள தேவனாயிருந்து நமக்கு இறங்கி வருகிறவராய் இருக்கிறார். இறங்கி வந்து நமக்கு உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். நம்முடைய தேவன் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் தயவுமுள்ள தேவனா இருக்கிறார். நமக்காய் மனதுருகிறவர், நமக்காய் இறங்கி வருகிறவர், நம்மை தேடி வருகிற தேவன் நமக்கு உண்டு. நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள், நெருக்கங்கள், பாடுகளை குறித்து கவலைப்படாதபடிக்கு எனக்காய் இறங்கி வந்து எனக்கு உதவி செய்கிற என் இயேசு என்னோடு கூட இருக்கிறார். அவர் என் மீது மனதுருகிற தேவனா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இருக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இந்த நாளிலும் கூட அநேக பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம், அநேக போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் பேச வேண்டிய வார்த்தை, எனக்காய் என் கர்த்தர் இறங்கி வந்து எனக்கு உதவி செய்வார். எனக்காய் என் கர்த்தர் என் மீது மனதுருகிற தேவனா இருக்கிறார். மனதுருகி எழும்புகிறவராய் இருக்கிறார். என்னை எழுப்புகிறவராய் இருக்கிறார். என்னை எழுப்பி உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் நிறுத்த வல்லவராக இருக்கிறார். இதை தான் நாம் பேச வேண்டும். இந்த நாளில் அப்படியாய் அறிக்கையிடும் போது கர்த்தர் நேர்த்தியாய் நம்மை நடத்துவார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் மாறாதவர் ஆண்டவரே. உம்மை போல தெய்வம் இல்லை. எனக்காய் இறங்கி வந்து உதவி செய்கிறவர், எனக்காய் மனதுருகிறவர், என் மீது மனதுருகுகிறவர். இந்த நாளிலும் உமது கிருபை, இரக்கம், தயவு என்னை சூழ்ந்து நடத்தட்டும் ஆண்டவரே. நீர் என் கரம் பிடித்து நடத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை நடத்துவார், உங்களுக்காய் யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.